ॐ नमो नारायणाय।
Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட சமையல் அறையில் தான் நிறைய நாம தவறு செய்வதுண்டு. அந்த தவறுகள் என்ன என்ன என்பதை நம்ம ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு நாம் அது என்ன அப்படிங்கிறத, தவறுகள் உண்டு என்பதை இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். இப்போ அதிகாலை எழுந்தவுடன் பால் காய்ச்சுறது அனைவரும் செய்யக்கூடிய ஒரு முறையாகும். அப்படி காய்ச்சுவதற்கு முன் நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நிறைய நமக்கு இடம் வேண்டும், நிறைய பொருட்கள் வைக்க வேண்டும். சமையலறை நிறைய இடங்களில் சிறியதாக தான் இருக்கும். ஏன்னா அதை சமைக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைச்சு அதை சிறியதாகவே இருக்கும். அப்போ இந்த சிங்குக்கும் அடுப்புக்கும் நடுவில் ஒரு மர உட்டாலான பலகை ஏதோ ஒன்று வைக்கும் பொழுது அந்த வாஸ்து சரியாக படுகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ அதே சிங்க்குக்கு தான் நம்ம திரும்பவும் வருவோம். அந்த சிங்க்குக்கு அடியில், அதாவது சிங்க் இருக்கு அப்படின்னா அதற்கு அடியில் அதை நம்ம காலியாக விட வேண்டும். அதற்கு அடியில் நம்ம பெரும்பாலும் அதற்கு அடியில் குப்பை தொட்டி வைப்பதுண்டு. ஆனா சில பேர் கண்டிப்பாக அதுல வைக்காமலும் இருப்பாங்க. ஆனா அப்படி வைப்பது மிகவும் தவறாகும் அப்படிங்கறத தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா அது நமக்கு சிங்க்ல இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கிற ஒரு பகுதியாகும். அப்ப அந்த கங்கா அது நமக்கு வந்துகிட்டே இருக்கும்போது அதற்கு அடியில் அசுத்தமான பொருட்களோ தேவைக்கு நமக்கு இல்லாத பொருட்களை அதில் வைத்து அடைத்து வைப்பதோ அது அவ்வளவு நன்றாக இருக்காது. உங்களுக்கே இப்ப புரிஞ்சிருக்கும் நம்ம ஏன் சொல்றோம். சிங்க் அப்படின்னா அது வந்து கை கழுவுறதுக்கு, பாத்திரங்கள் கழுவுவதற்கு அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா அதுல இருந்து நமக்கு தேவையான தண்ணீர் வருகின்றது. நமக்கு அது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு நாம தெரியாமலே தான் அதற்கு கீழே தேவையில்லாத, அதாவது தேவையற்ற பொருட்களை நாம் அதில் அடைத்து வைப்பதுண்டு. அப்படி செய்வது மிகப்பெரிய தவறாகும். அப்படி நீங்க இவ்வளவு நாள் வச்சிருந்தாலும் அதை நீங்க எடுத்துட்டு அந்த இடத்தை காலியாக விட்டுருங்க. சிங்குக்கு அடியுமே இல்லாம அதை நன்றாக பெருக்கி அதை தினம் தினம் துடைக்க வேண்டும். அதை நீங்க வீடு துடைக்கும் பொழுது அதையும் துடைக்க வேண்டும். அப்ப அந்த இடம் கிளீன் ஆயிரும். சிங்கு என்பது ரொம்பவும் கிளீனா இருக்கும். இப்ப ஓரளவு சமையலறையில் மிக கச்சிதமாக நம்ம ஒவ்வொன்றும் சொல்லும் போது உங்களுக்கே புரியும் உங்கள் சமையலறை அழகாக ஆக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு. ஏன்னா நம்ம தென்மேற்கு மூலையில் தானிய வகைகளை வைத்துக் கொள்ளலாம். தென்கிழக்கு பகுதியில் மட்டும் அரிசி வைத்துக் கொள்ளலாம். அப்போ தென்கிழக்கு மூலை ஸ்டவ் இருக்கும் இடமாகும். நம்ம கிழக்கு நோக்கி சமைக்க வேண்டும். சிங்கிற்கும் அடுப்பிற்கும் ஒரே வரிசையில் இருந்தால் நடுவில் உட்டு ஏதாவது ஒன்று வைக்க வேண்டும். இரவில் தூங்கும் பொழுது கண்டிப்பாக சிங்கில் 2 கற்பூரங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். அதில் ஒரு லவங்கமும் சேர்த்து வைக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம கிச்சன்ல ஓரளவு பார்த்திருக்கின்றோம். அப்ப இப்போ நமக்கு நன்றாக தெளிவாக புரியும். கிச்சன் ஓரளவு நீட்டா இருக்கும், நம்ம பார்க்கறதுக்கே ஒரு அழகாயிடும். அப்ப இன்னும் நம்ம அந்த சாக்கு பைகள், கோணி பைகள், இந்த மாதிரி நிறைய அரிசி மூட்டை வருகின்ற பைகள் அதெல்லாம் போட்டு நம்ம கிச்சன்ல அடைக்க கூடாது. அது நம்ம கிச்சன்ல இருக்கவே வேண்டாம், அதெல்லாம் எடுத்துடணும். அப்புறம் கவர்கள், பிளாஸ்டிக் கவர்கள் அதெல்லாம் நம்ம இருந்தாலும் அதை எடுத்துடலாம். அப்புறம் நெடுநாளாக பயன்படுத்தப்பட்ட பிளாஸ்டிக் டப்பாக்கள், அப்புறம் எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கும் டப்பாக்கள்லாம் இருந்தால் அதை கழுவ முடியலன்னா நீங்க தூக்கி போட்டுட்டு வேற டப்பா நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப நாள் இருந்தது அப்படின்னாலும் அதில் நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். அதை நம்ம தூக்கி போட்டுட்டு பிளாஸ்டிக்காக இருந்தால் தூக்கி போட்டுட்டு நீங்க வேற வாங்கிக்கலாம். சில்வர் டப்பாவாக இருந்தால் நன்றாக கழுவி துடைத்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அது எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சிங்கிற்கு அடியில எந்த பொருளும் வைக்கக்கூடாது, அது காலியாக இருக்க வேண்டும். அப்புறம் இந்த துணிகளுக்கெல்லாம் நம்ம போட்டு வைக்கிற அந்த ரச கற்பூரம் அப்படின்னு நம்ம அதை சொல்லுவோம். அந்த ரச கற்பூரம் வாங்கி அதை சிங்கிற்கு அடியில நீங்க போட்டு வச்சிட்டீங்கன்னா அதுக்கு அடியில கண்டிப்பா எந்த பூச்சியும் அங்க வராது. அந்த இடமும் கிளீனா இருக்கும். கிச்சனே ஓரளவு கிளீனா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இன்னும் வேறு சில முக்கியமான தகவலோடு நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.